காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 4 பகுதி 468, மூன்றில் ஒன்று. கோவிந்த நாமத்துக்கு இன்னொரு விசேஷமும் இருக்கிறது. முன்பு மகாவிஷ்ணுவுக்கு பிரீத்தியான நாமாக்கள் என்று 12 சொன்னேன் அல்லவா? அவற்றில் கோவிந்த என்பது ஒன்றாக வருகிறது. இது தவிர மூன்றே மூன்று நாமாக்கள் மகாவிஷ்ணுவுக்கு ரொம்பவும் விசேஷமானவை என்று எடுத்திருக்கிறார்கள். இந்த 3 நாமாக்களில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆச்சமனமாக 3 ஆச்சமனம் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த 12 நாமாக்களை சொல்லி கன்னம், கண், மூக்கு, காது, புஜம், ஹிருதயம், சிரஸ் முதலியவைகளை தொட்டால் தேக சுத்தி உண்டாகிறது. எந்த கர்மாவானாலும் முதலில் இப்படி செய்து சரீரத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். 3 முறை ஆச்சமனம் செய்கிற போது சொல்கிற நாமாக்கள் அச்சுத, அனந்த, கோவிந்த என்கிறவையே. இப்படியாக விசேஷமான 12 நாமாக்கள், அதனினும் விசேஷமான 3 நாமாக்கள், இரண்டிலும் வருகிற ஒரே ஒரு நாமம் கோவிந்த என்பதுதான். கேசவ, நாராயண, மாதவ, கோவிந்த, விஷ்ணு, மதுசூதன, திரிவிக்ரம, வாமன, ஸ்ரீதர, ரிஷிகேஷ, பத்மநாப, தாமோதர, அச்சுத, அனந்த, கோவிந்த. மூன்றிலே ஒரு நாமாவாக இருக்கப்பட்ட கோவிந்த என்பதை பஜகோவிந்தம் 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 என்று 3 தரம் ஆச்சாரியால் சொல்லி சொல்லி சந்தோஷப்பட்டிருக்கிறார். ஒன்றை சத்திய பிரமாணமாக சொல்ல வேண்டுமானால் 3 தரம் திருப்பிச் சொல்வார்கள். இப்படி ஆச்சாரியால் சொன்னது மட்டும் இல்லாமல் ஆண்டாளும் 3 இடங்களில் கோவிந்த நாமாவை பிரயோகித்திருக்கிறாள். அவளுடைய திருப்பாவையிலே திருப்பாவையின் கடைசியான 30வது பாட்டு அதற்கு பலஸ்ருதி. அதை விட்டுவிட்டால் அதற்கு முந்தைய 3 பாட்டுகளிலும் கோவிந்தா என்றே பகவானை கூப்பிடுகிறாள். 27வது பாட்டில் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்கிறாள். 28வதில்தான் குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா என்பது. 29வது பாட்டில் இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா என்கிறாள்.